தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இதை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு திருமணமாக கிட்ட ஒரு 10 வருஷம் ஆயிருக்கு. 10 வருஷம் நான் முதல்ல ஞானஸ்நானம் எடுத்துட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி. ஆனால் இவ வந்து ஞானஸ்நானம் எடுக்கலை. எங்கேயுமே வெளியே அனுப்ப மாட்டேன். இப்போ முத முதல்ல இங்கே எலிமலை கூட்டத்துக்கு வந்திருந்தா, வந்து அடுத்த மாதம் வந்திருந்தா, அப்போ என்னை கூப்பிட்டுருந்தா, வாங்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னேன். காரில் கொண்டு வந்து வாசலில் விட்டுட்டு போயிட்டேன், வரல. அதுக்கு அடுத்த மாதம் வந்தேன். வந்துட்டு சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ரொம்ப ஐஸ்வர்யமாக இருந்துச்சு. ஏதோ சொன்ன ஞானஸ்நானம் இங்கே எடுக்கலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்க, நான் சொன்னேன் பார்த்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே வந்துட்டு பாஸ்டர் ப்ரேயர் பண்ண இந்த கூட்டத்துக்கு கலந்ததுக்கப்புறம் ஆண்டவர் என்கிட்ட பேசினாங்க. ஒரு ஞானஸ்நானம் எடுக்க ஒப்பு கொடுத்தேன். அதுபடி எடுத்தா எடுத்தோட விளைவு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் நடந்துகிட்டு இருக்கு. நாங்கள் ஜெபம் பண்ணவே மாட்டோம். மேக்ஸிமம் ஜெபம் பண்ணவே மாட்டோம். வீட்டில் எதுவுமே இருக்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி நைட்டு எந்த கரெக்டாக தூங்குறதுக்கு முன்னாடி பாட்டு பாடி ஜெபம் பண்ணி வசனம் வாசிச்சுட்டு தான் படுக்கிறோம். என் பிள்ளை பார்த்துக்கிட்டிங்கன்னா 10 வயசு ஆகுது, சுலக்ஷா நேமு. அவள் ப்ரேயர் பண்ணுற அவ்வளோ ஒரு ஆசீர்வாதமாக இருக்குது. எனக்கே அப்படி தோணும், என் பிள்ளை ப்ரேயர் பண்ணுறா அப்படின்னு. 10 வயசு தான் ஆகுது, அவளுக்குள்ள ஆண்டவர் பேசுகிறாங்க. விதவிதமாக அந்த வார்த்தைகள் சொல்லுவாங்களே, எப்படி வார்த்தை எடுக்கான்னு தெரியாது, அப்படி எடுத்து பேசுகிறா. அந்த அளவுக்கு ஒரு ஐஸ்வர்யமாக இருக்குது. இது போக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தொழில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இடையில ஒரு காப்பி ஷாப் ஒன்று வச்சிருந்தேன் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 5 மாசத்துல ஒரு 10 லட்ச ரூபா லாஸ். கிட்டத்தட்ட நகைகள் எல்லாமே உள்ளே போயிட்டு ரொம்ப பாரம். உங்கள் பாஸ்டர் சொல்கிறேன், பாஸ்டர் இப்படிலாம் போயிட்டு எப்படின்னு என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னு சொன்னா பாஸ்டர் சொன்னாங்க, கர்த்தர் கண்டிப்பான முறையில் தருவார், உங்களுக்கு ஒரு விஷயம் போகுது அப்படின்னா அதை விட பல மடங்கு உங்களுக்கு தருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. சரி விசுவாசமாக இருந்தோம், ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தோம். லேண்டில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 5 மாதம் லேண்டுக்கு நான் சம்மந்தமே இல்லாமல் டீ கடையிலே இருந்துட்டேன், அங்கே போகவே இல்லை. அப்போ இதுக்கப்புறம் ரொம்ப பாரம், வீட்டில் பாரம், பைசா ரொம்ப பிரச்சனையாயிட்டு அப்படியே சோகத்திலே இருக்கும்போது திடீர்னு ஒரு கால் வருது சென்னையிலேருந்து. ஒரு 3 லட்ச ரூபா உடனே எனக்கு கிடச்சிது. இந்த 3 லட்ச ரூபாய்க்கு நான் போன நகையில் 2 நகை, ஒன்று என்னுடைய மோதிரமும் இன்னொன்று என்னுடைய மனைவியோட தாலி செயின். அவள் தாலி செயின் இல்லாமல் ஒரு இடத்துக்கு போச்சுன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன ஆண்டவர் இப்படி ஒரு இதாக இருக்க, ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் போச்சு தாலி செயின் இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும். வீட்டில் செல்லவங்க கெஸ்ட்டு வருவாங்க, வரும்போது தாலி செயின் இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும். அப்படி ரொம்ப ஒரு கஷ்டமாக இருப்பேன். அவளுக்கு எடுத்து கொடுத்துட்டேன், மறுபடியும் திருப்பி கொடுத்துட்டேன். கோடான கோடி நன்றி. இந்த ரியல் எஸ்டேட் தொழில் பார்த்தீங்கன்னா எஸ்பிஎல் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதோட கர்த்தர் கொடுத்தது தான். அதில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி எனக்கு இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கர்த்தர் கோடான கோடி நன்றி. போன வாரம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நைட்டு படுக்க போகும்போது கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்து படுத்தாச்சு. கிட்டத்தட்ட 4:30க்கு ஆன்லைன் ப்ரேயர் உண்டு. எந்திரிச்சு வரும்போது வீடு ஃபுல்லாக கேஸ் ஸ்மெல். என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழே ஆஃப் பண்ணியிருக்கா, அந்த மேலே சிம்மை திறந்து வச்சிருக்கா லைட்டாக. அது கீழே லைட்டாக ஏதோ ஓப்பன் வந்துருக்குள்ள வீடு ஃபுல்லாக இருக்குது. வந்து என் வந்து எழுப்புறா, அப்படி இருக்கு அப்படிங்க. நானும் எந்திரிச்சு பார்க்க வீடு ஃபுல்லாக ஸ்மெல்லு. உடனே கதவு ஜன்னல் எல்லாம் திறந்து விட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அந்த ஸ்மெல்லே இதாகுது. ஜஸ்ட் மிஸ்னாலும் கஷ்டம்தான். அப்படி ஆண்டவர் வந்து கோடான கோடி சோத்திரம் எங்களை வந்து ரத்த கோடையில வழிநடத்தி பாதுகாத்து வருகிறார். நன்றி, நன்றி, நன்றி. சோத்திரம்.